இந்தியாவில் ரூபாய் 5க்கு விற்கப்படும் பார்லேஜி பிஸ்கட்டின் விலை காசாவில் 2400. அந்த குழந்தையின் முகத்தை பாருங்க, கண்கலங்க வைக்கும் வீடியோ. இஸ்ரேல் நாட்டுக்குள் கடந்த 2023ஆம் ஆண்டு காசாவை சேர்ந்த ஹமாஸ் அமைப்பினர் நுழைந்து தாக்குதல் நடத்தினர். அப்போது சுமார் 252 பேரை அவர்கள் பிணைய கைதிகளாக பிடித்துச் சென்றனர். இதனால் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தொடர்ந்த நிலையில் காசாவில் கிட்டத்தட்ட 3 வருடங்களாக போர் நீடிக்கிறது. காசாவில் இதுவரை 60,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் ஹமாஸ் அமைப்பினரை முற்றிலும் ஒழிக்கும் வரையில் போரை நிறுத்த மாட்டோம் என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது காசா தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அவர்களுக்கு அத்தியாவசியமான உதவிப் பொருட்கள் வழங்குவதையும் அவர்கள் நிறுத்தியுள்ளனர். ஐநா சபை மற்றும் உலக அமைப்புகள் தலையீட்டுக்கு பிறகு அவர்களுக்கு சிறிய அளவிலான உதவிகள் கிடைக்கப்படுகிறது. காசாவில் உணவு கிடைக்காமல் 14,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழக்க வாய்ப்புள்ளதாக ஐநா கவலை தெரிவித்துள்ள நிலையில் பல மாதங்களாக எல்லைப்பகுதி மூடப்பட்டுள்ளதால் தற்போது உணவுப் பொருட்களின் விலை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இந்தியாவில் 5 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் பார்லேஜி பிஸ்கட் காசாவில் 2400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பாக காசாவில் வசிக்கும் ஒருவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் நீண்ட காத்திருப்புக்கு பிறகு ரஃபிக்கு பிடித்த பிஸ்கட்டுகளை வாங்கினேன். அதன் விலை 24 யூரோக்களுக்கு மேல் இருந்தாலும் அவர்களுக்கு பிடிக்கும் என்பதால் என்னால் அதை வாங்காமல் இருக்க முடியவில்லை என்று பதிவிட்டுள்ளார். அவரது பதிவு இணையதளத்தில் வைரலாக வரும் நிலையில் பலரும் கவலை தெரிவித்து வருகின்றனர். மேலும் பிஸ்கட் விலை மட்டுமின்றி ஒரு கிலோ சர்க்கரை ரூபாய் 4914க்கும் ஒரு கப் காபி 1800 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.